ஒரே ஒரு புயல் தாங்க. ஓரிரு நாட்கள்ல கிட்டத்தட்ட நமக்கு இருபதுல இருந்து முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அடுத்த வாரத்துல இருக்க போகுது. அதற்கு முன்னாடியே நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறோம். ஒரு புயல் சின்னம் பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்துல வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு புயல் வர்றதுக்கு முன்னாடியே தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக நமக்கு வந்து பதிவாகிறோம். பல மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பல மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுல சில மாவட்டங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்த்திருக்கு. வட தமிழ்நாட்டுல மட்டும்தான் மழை பெய்யுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. தென் தமிழ்நாட்டிலையும் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் வட தமிழ்நாட்டிலும் அதிக மழை பொழிவு, இன்னொரு பக்கம் தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. இது வந்து பொறு இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு இப்போதாங்க ஆரம்பிச்சிருக்கு வடகிழக்கு பருவமழையே தமிழ்நாட்டுல இப்போதான் ஆரம்பிச்சிருக்குன்னே நம்ம சொல்லி ஆகணும். அப்போ அக்டோபர்ல அவ்வளவு மழை வந்ததே, அது என்னங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்துல ஒரு தொடக்க மழை பெய்தாலும் இரண்டு வாரங்களுக்கு மழையே இல்லாம வெயில் மட்டுமே நம்ம பார்த்தோம். இது பருவமழை தானா இல்ல மழை காலம் தானா இல்ல வெயில் காலமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்பவே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, மழை கொஞ்சம் தாமதமானாலும் அதிக மழை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது தான். ஆகவே எந்தெந்த தேதிகள்ல நம்ம மழை வரும் என்று சொன்னோமோ அதே போலவே சரியாக அந்தந்த தேதிகள்ல நமக்கு கனமழையும் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. ஒரே ஒரு புயல் தான் இருக்கக்கூடிய மொத்த ஊரையும் அஹ் நிச்சயமாக அதிக மழை வந்து பதிவாகி வெள்ளத்துல மிதக்க வைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த வாரத்துல இந்த புயல்கள் பொறுத்தவரை நம்ம பார்க்க போகிறோம். நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. இனிமே தான் நம்ம வந்து பருவமழையினுடைய ஆட்டத்தை நம்ம பார்க்க போறோம். நண்பர்கள் உறவை தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த வாரத்தில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறோம். இது மேலும் வலுப்பெற்று படிப்படியாக தீவிரமடைந்து புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பும் இது எதிர்பார்க்கப்படுது. ஆகவே ஒரு புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல ஆரம்ப கட்டத்துல வீசும் அப்படின்னா எண்பதுல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் புயல் சின்னத்தினுடைய வேகத்தன்மை, அதுதான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புயலுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு கிலோமீட்டர், தீவிர புயல் பொறுத்தவரை நூத்தி பத்து அல்லது நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல இருக்கும்போது தீவிர புயலாகவும், நூற்றி ஐம்பது அல்லது அதற்கு மேல உருவாகக்கூடிய புயல் எல்லாமே நமக்கு அதிதீவிர புயலாகவே நம்ம வந்து பார்க்கப்படுது. சூப்பர் சைக்ளோன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்குமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தற்போதைக்கு சூப்பர் சைக்ளோன் அதாவது இரநூறு கிலோமீட்டர் மேல அந்த மாதிரி பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல்ல உருவான மாதிரி தற்போதைக்கு எந்த புயலும் கிடையாது. புயல் சின்னம் மட்டுமே நம்ம எதிர்பார்க்கிறோம். எண்பதுல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்துல நம்ம பார்க்க முடியும். ஆகவே அந்த தாழ்வு பகுதியானது தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேலும் வலுப்பெற்று புயலாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால படிப்படியாக இது தீவிரமடைந்து ஒரு புயல் சின்னமாக வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும். நிறைய பேருக்கு என்னன்னா இது எந்த பகுதிகளில் கரை கடக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் தொடர்ந்து கேட்டே வந்தாங்க. தமிழகம், அதாவது வட தமிழகம் தெற்கு ஆந்திராவிற்கு இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆஹ் ஏற்கனவே நம்ம மோந்தா புயல் பார்த்தோம். கடந்த முறை ஆஹ் போன அக்டோபர் மாதத்துல மோந்தா என்கிற புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவானதை நம்ம பார்த்தோம். சரியாக நமக்கு வட தமிழகத்திலும் தெற்கு ஆந்திராவிற்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடந்தது. அதே போலதான் இந்த சென்யார் புயலும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவுக்கு இடை இடைப்பட்ட இடங்கள், அதிலும் குறிப்பா ஆஹ் நமக்கு செங் செங்கல்பட்டு, மகாபலிபுரம், சென்னை இது போன்ற பகுதிகளுக்கும், நெல்லூர், மச்சிலிப்பட்டினம் போன்ற இடங்களுக்கும் இந்த இடைப்பட்ட பகுதிகளில் கரை கடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி நமக்கு வந்து கரை கடக்கும் போது கண்டிப்பா தமிழ்நாட்டிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். பல இடங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். தமிழகம் ஆந்திரா இடைப்பட்ட பகுதியில் குறைந்த வேகத்தில், அதாவது வேகம் பொறுத்த வரைக்கும் எண்பது அல்லது எண்பத்தைந்து கிலோமீட்டர் இருக்கலாம் என்று தற்போது எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை நமக்கு நாட்கள் செல்லும் போது வேகம் கூடவும் செய்யலாம் அல்லது குறையவும் செய்யலாம். அதாவது காற்றுடைய வேகத்துல நமக்கு சில மாறுபாடு இருக்கும். ஆனா மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. அதி கனமழை மற்றும் அதீத கனமழை தமிழகத்திலும் கிடைக்க போகுது. அதே மாதிரி ஆந்திர மாநிலங்களிலும் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பதிவாக போகுது. அதனால இதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் இருந்தாலும் அடுத்த வாரத்துல நமக்கு தெரிய வரும் இதனுடைய வேகம் எவ்வளவு இருக்குன்னு. ஆனா மழை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாகும். தமிழகத்தில் முழுமையாக கரை கடந்தால் இதுவரை இல்லாத கடும் வெள்ளத்தில் கடலோர மாவட்டங்கள் ரொம்பவே தத்தளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழகத்துல முழுமையாக இது கரையை கட கடந்துச்சு அப்படின்னா முப்பதுல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இது கொடுத்துட்டு போயிடும். அதனால கொஞ்சம் தமிழ்நாட்டிற்கும் கொஞ்சம் ஆந்திராவிற்கும் போனா நல்லா இருக்கும். ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா எல்லா கடலோர மாவட்டங்களும் தண்ணீரில் மிதக்கும். ஏற்கனவே சென்னையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரிகளும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம பார்க்கிறோம். கடந்த முறை மழை வந்தப்பவும் சென்னையில நிறைய ஏரிகளை உபரி நீர் பொறுத்த வரைக்கும் கணிசமா தொற திறக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இப்பவும் நல்ல ஒரு மழை பொழிவு வந்துட்டு இருக்கு அப்படின்னால ஏரிகள்ல நீர் வரத்து அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து இதே மாதிரியே மழை ஒரு பத்து நாட்களுக்கு வந்து கொண்டே இருந்தது அப்படின்னா அப்புறம் உபரி நீர் பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல திறக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகளில் மறுபடியும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கும். அதனால இந்த புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் முழுமையாக தமிழ்நாட்டுல கரையை கடக்காம கொஞ்சம் மட்டும் கரையை கடந்து மீதி ஆந்திராவுக்கு போச்சுன்னா நம்ம ஓரளவு தப்பிச்சிட்டோம். இல்லை ஒருவேளை தமிழ்நாடு முழுவதுமாகவே கரையை கடக்க போகுது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நம்ம மாட்டியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும். அதனாலதான் இதை நம்ம ஒவ்வொரு நாளும் துல்லியமா நம்ம கவனிச்சுட்டே இருக்கிறோம். இதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் எப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய நிலவரப்படி வட தமிழகம், தெற்கு ஆந்திரா இடைப்பட்ட பகுதிகளில் தான் கரையை கடக்க போகுது அப்படிங்கிற கணிப்பு நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். அதனால ஆந்திரா பகுதிகளுக்கும் மழை இருக்கும், தமிழகத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் இந்த புயல் சின்னம் காரணமாக எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அடுத்த மூன்று தினங்களுக்கு அனைத்து கடலோரங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். தற்போதைய வானிலை பொறுத்தவரை இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு எல்லா கடலோர மாவட்டங்கள், நம்ம வந்து மாவட்டத்தினுடைய பேரை சொல்லணும் அப்படின்னா சொல்லிட்டே போகலாம். எல்லா பகுதிகள் உங்களுக்கே தெரியும் எந்தெந்த மாவட்டங்கள் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னு. சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பெரும்பாலும் கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க சற்றே கவனமாக இருக்கணும். பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவும் தீவிரமாக இருக்கும். அதே போல உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும், நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அது வாய்ப்பு கிடையாது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பனிப்பொழிவு மட்டுமே அதிகரிக்க வாய்ப்பு. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் லேசானதுல இருந்து மிதமான மழை தான். தேனி, தென்காசியில வேணா ஓரளவு கனமழை பெய்யும். கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். அதனால நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரித்து காணப்படும். சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழையுமாக கடலோர மாவட்டங்கள்ல மட்டும் எதிர்பாருங்க. தொடர்ந்து நமக்கு தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டங்கள்ல மழை பொழிவு, உள் மாவட்டங்கள், ஏன்னா உள் மாவட்டங்கள்ல மழை சரியா வரலன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அங்கேயும் நமக்கு வந்து மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்க போகுது. அதனால உள் மாவட்டத்திலும் நமக்கு இனி வரும் நாட்கள்ல கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தயார் நிலையில இருங்க. நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள்ல மழை பொழிவு மிக அதிகம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கடலோர மாவட்டங்கள், குறிப்பா தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களும் ஒரு சேஃபான ஒரு பகுதி, அதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு இட இடங்களுக்கு இப்பொழுதே நீங்க போகிறது நல்லது. இல்லை அப்படின்னா மழையில நம்ம மிக கடுமையா மாட்டிக்கொள்வோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.